இந்தியாவின் அமைதி மனிதர் என்று பெயர் பெற்றவர் நம் தேசத்தின் இரண்டாவது பிரதமராக இருந்த லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். தளராத மன உறுதிக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவர் இவர். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காவல்துறை அமைச்சராக லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இருந்தபோது பெரும் கலவரங்களை சந்திக்க நேர்ந்தது. கும்பலை கலைக்க லத்திக்கு பதிலாக தண்ணீரை பயன்படுத்த அறிவுறுத்தி கலவரத்தை கட்டுக்குள் கொண்டு வந்த சாமர்த்தியசாலி. எந்த இக்கட்டான சூழலாக இருந்தாலும் அதை எப்படி கையாளுவது என்று சிந்தித்து நன்மை தரக்கூடிய முடிவுகளை எடுக்கக்கூடியவர். பிரதமராக இருந்த நேரு திடீரென மரணித்த தருவாயில் அந்த பதவியில் அமர்ந்து திறன்பட செயல்பட்டவர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். ஒருபுறம் ஜம்மு காஷ்மீருக்குள் பாகிஸ்தான் ஊடுருவியதால் போரை வழிநடத்த வேண்டிய அவசியம், மற்றொரு பக்கம் நாட்டில் கடுமையான உணவு பிரச்சனை. இராணுவ வீரர்களையும் விவசாய பெருமக்களையும் ஒரே நேரத்தில் ஊக்கப்படுத்த ஜெய் ஜவான் ஜெய் கிசான் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாட்டு மக்களிடையே நம்பிக்கையை நிலைக்கச் செய்து போரையும் சுமூகமாக முடித்து பசுமை புரட்சிக்கும் உறுதுணையாக இருந்தவர். வேளாண் விலை ஆணையம், இந்திய உணவுக் கழகம், இந்திய கிடங்கு கழகம் போன்ற பல நிறுவனங்கள் மூலமாக வேளாண்மை துறையை மேம்படுத்தியவர். லால் பகதூர் சாஸ்திரி தன் ஆட்சி காலத்தில் பால்வள மேம்பாட்டு வாரியத்தை நிறுவினார். வெண்மை புரட்சிக்கும் ஆதரவாக இருந்தவர். தான் ரயில்வே துறை அமைச்சராக இருந்தபோது நடந்த ரயில் விபத்திற்கு தான் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று கூறி பதவியை ராஜினாமா செய்தவர். அவரின் வரலாற்றை படிப்பதோடு நிற்காமல் அவர் கடைபிடித்த நேர்மையை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுவே அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான அஞ்சலியாக இருக்கும். லால் பகதூர் சாஸ்திரி அவர்களை வணங்குகிறது. வாங்க பயணிக்கலாம்.